ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அற்புதமான இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அகண்ட தியானத்தை முடிச்சுக்கிட்டு ஞானத்தை பெற நாம ரெடி ஆயிடுறோம். ஏன்னா தியானத்துக்கு பின் ஞானம் அற்புதமான சக்தியை நமக்குள் உண்டாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்தவும் நமக்கு சக்தி தேவை. அது எளிதில் நமக்கு கிடைக்கிறது. அண்ட் இந்த ஞானம் என்பது அழகான முத்துக்கள் போன்றவை அல்லவா? சிறிய சிறிய தகவல்கள் அழகாக நமக்கு பத்ரி சார் அவரும் திருமூலர் அவர்களும் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மந்திரமா நாம பார்த்துட்டு இருக்கோம் ஆஹ் திருமந்திரத்துல. ஸோ அழகான முத்துக்கள், அந்த முத்துக்களை தான் நாம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரோம். ஆஸ் யூஷுவல் நம்ம முதல்ல பத்ரி சாரோடைய தகவலை பார்ப்போம். அதுக்கப்புறம் திருமந்திரம் முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சார் இந்த மெசேஜை வந்து நயாகரா ஃபால்ஸ் கனடால இருந்து எழுதியிருந்தாங்க. எப்போ? Twenty ninth June two thousand sixteen. Ajahn Pannavaddho, excerpts from the book Uncommon Wisdom, Anapanasati. He turned to the meditation practice that the Buddha recommended, Anapanasati or mindfulness of breathing. All the texts state that mindfulness of breath is especially useful for countering a scattered and distracted mind to achieve a more unified and refined state of mind. Anapanasati, a basic practice for most beginners. Buddha himself expressly used mindfulness of breathing as his primary meditation subject for the attainment of Nibbana. Seated comfortably, Bhikkhu Panna- Pannavaddho began by placing his full attention on the normal cycle of breath, each inhalation followed by each exhalation. Breathing was a fixed and ongoing natural activity. He needed simply to relax and focus his attention on the tip of the nose, being aware of each breath as it passed in and out through the nostrils. He made no attempt to control the breath. He wanted to focus on the natural and spontaneous rhythm of breathing and allow the resulting concentration to draw his mind inward. Patriji, இதனுடைய தமிழாக்கம் அன்காமன் விஸ்டம் புத்தகத்திலிருந்து சில பகுதிகள். ஆனாபானசதி. அவர் புத்தர் பரிந்துரைத்த தியான பயிற்சியான ஆனாபானசதி அல்லது கவனத்துடன் கூடிய சுவாசம் பயிற்சிக்கு திரும்பினார். அனைத்து நூல்களும் கவனத்துடன் கூடிய சுவாசம் சிதறிய மற்றும் திசை திருப்பப்பட்ட மனதை ஒருங்கிணைக்கவும் செம்மைப்படுத்தவும் சிறப்பாக பயனுள்ளதாக உள்ளது என்று கூறுகின்றன. ஆனாபானசதி பெரும்பாலான தொடக்க நிலையாளர்களுக்கு ஒரு அடிப்படை பயிற்சி.
நிப்பானத்தை அடைவதற்கு புத்தர் தனது முதன்மை தியான பொருளாக கவனத்துடன் கூடிய சுவாசத்தை வெளிப்படையாக பயன்படுத்தினார். வசதியாக அமர்ந்திருந்த பிக்கு பன்னதேவோ பன்னவதோ தனது முழு கவனத்தையும் சாதாரண சுவாச சுழற்சியில் செலுத்த தொடங்கினார். ஒவ்வொரு உள் இழுத்தலுக்கு பிறகு ஒவ்வொரு வெளியிடுதல். சுவாசிப்பது என்பது ஒரு நிலையான மற்றும் தொடர்ச்சியான இயற்கையான செயலாகும். அவர் நிதானமாக மூக்கின் நுனியில் தன் கவனத்தை செலுத்த வேண்டி இருந்தது. நாசியின் வழியாக உள்ளேயும் வெளியேயும் செல்லும் சுவாசத்தை விழிப்புடன் இருத்தல். மூச்சை கட்டுப்படுத்த அவர் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவர் சுவாசத்தின் இயற்கையான மற்றும் தன்னிச்சையான தாளத்தில் கவனம் செலுத்த விரும்பினார். மேலும் அதன் விளைவாக வரும் செறிவு அவரது மனதை உள்நோக்கி இழுக்க அனுமதிக்கும். சோ இதுதான் மாஸ்டர்ஸ் பத்ரிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற மெசேஜ். இதுக்கு முன்னாடி நாள் நாம என்ன பார்த்தோம்? நமக்கு இந்த நல்லிணக்கத்தை பத்தி பார்த்தோம். எங்க எந்த நல்லிணக்கம் நாம, அதாவது மொனாஸ்ட்ரிக் நல்லிணக்கம், அதாவது அந்த புத்தர்கள் எல்லாருமே ஒரு இடத்துல இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்த மொனாஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நல்லிணக்கம், அதாவது நாமெல்லாம் புத்தர்கள், நாம இந்த பூமியில நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம், இதுதான் நம்மளுடைய இந்த மொனாஸ்ட்ரி. சோ இங்க நம்மளுடைய நல்லிணக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருந்தார். அதாவது இதனுடைய ஒழுக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம மற்றவர்களுடைய குறைகளை பார்த்து நம்ம எதையுமே கத்துக்கொள்ள முடியாது. நாம நமக்குள்ள இருக்கிற குறைகளை பார்க்கும் பொழுதுதான் நாம கத்துக்க முடியும். நம்ம அப்படித்தான் வாழணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இன்னைக்கு என்ன நமக்கு சார் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒழுக்கம் அப்படின்றது நமக்கு ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த ஒழுக்கம் அப்படின்றது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஹ் தியானத்தை, அதாவது நாம இப்ப பயிற்சி செய்யற இந்த ஆனாபான சதி தியானம் அல்லது இல்லைன்னா நாம கவனத்துடன் அஹ் கூடிய சுவாசம் அப்படின்ற பயிற்சிக்கு வந்து அவரு திரும்பினார் அப்படின்னா, அவங்களும் நிறைய அஹ் பயிற்சிகளை ஈடுபடுறாங்க இல்லையா, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல ட்ரை பண்றாங்க. இப்ப நாம கூட பல இடத்துல பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு ஃபைனலா இங்க வந்திருக்கோம். ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறமா இது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம், இது எஃபெக்டிவா ரொம்ப நமக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு, நமக்கு திருப்தியா இருக்கு, அதனாலதான் நாம இதுல பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லா நூல்களும் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கவனத்துடன் கூடிய சுவாசம் வந்து நம்மளுடைய சிதறிய மனசை வந்து திசை திருப்புது. அது மட்டும் இல்லாம ஒரு அதை ஒருங்கிணைக்க கூட நம்ம நம்மளை நாம செம்மைப்படுத்த கூட இது ரொம்ப சிறப்பா விளங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம பெரும்பாலானவர்கள் வந்து இந்த தியானத்தை முதல் முறையா பண்றவங்களுக்கு வந்து இந்த ஆனாபான சதி அப்படின்றது ரொம்ப ஈஸியாவும் இருக்கு, எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியுது. இது ஒரு பேசிக் பயிற்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த நிபானத்தை அடையணும் அப்படின்றதுக்காக புத்தர் கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கவனத்துடன் கூடிய சுவாசத்தை தான் அவர் ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணாரு அப்படின்றாங்க. ஏன்னா அந்த மைண்ட்ஃபுல்னஸ், இந்த மைண்ட்ஃபுல்னஸ் இந்த கவனத்துடன் கூடிய சுவாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் வந்து ரொம்ப கவனிச்சு நம்மளுடைய முழு கவனத்தையும் அது மேல வைக்கிறோம். இப்போ நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா பா நாம பல பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒண்ணு டிவி இல்லைன்னா ஏதாவது ஒரு போன்ல ஏதாவது ஒரு ஸ்பீச் இல்லைன்னா பாட்டு ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. இல்ல நடக்கும் பொழுது பாட்டு கேட்டுட்டே நடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஏதாவது ப்ரோக்ராம் கேட்டுக்கிட்டே அட்டன் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம நம்ம எந்த வேலை செய்யறோமோ அதுலயே நம்மளுடைய முழு கவனத்தையும் கொடுக்கறது தான் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்ற அர்த்தம். சோ இதை வந்து புத்தர் கூட ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினார், வெளிப்படையாகவே பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த மனதை நிப்பானத்தை அடையறதுக்கு, மனம் அமைதி அடையறதுக்காக இதை பயிற்சி செஞ்சாங்க, இதை பண்ணாங்க. சோ செய்யற வேலையை வந்து நாம கவனத்தோட செய்யும் பொழுது முழு கவனமும் அதன் மேல் இருக்கிறது தான் நாம கவனத்துடன் கூடிய சுவாசம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம அந்த வேலையில ஈடுபடும் பொழுது நம்ம அந்த வேலை மேலேயே நம்மளுடைய அந்த கவனம் ஃபுல்லா இருக்கும் பொழுது நம்மளுடைய சுவாசமும் நாம கவனிப்போம். நீங்க ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க மாஸ்டர்ஸ். அப்போ நாம ஈஸியா வந்து அந்த மனம் அப்படின்றது அடங்குற அந்த நிலைக்கு, நிப்பானத்துக்கு அடையிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை வந்து அந்த பிக்கு பண்ணதேவோ பண்ணவதோ அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஃபர்ஸ்ட் ரொம்ப எப்படி நம்ம உட்கார்ற மாதிரி நல்லா ரிலாக்ஸா வசதியா உட்கார்ந்துகிட்டாரு. தன்னுடைய முழு கவனத்தையும் அந்த நார்மல் பிரெத், இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா சாதாரண சுவாசத்தை கவனிங்க அப்படின்னு, அந்த சுழற்சியில அவர் கவனிச்சிட்டு இருந்தார், தொடங்க கவனிக்க தொடங்கினாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு உள்ளே செல்லும் சுவாசத்தையும் வெளியே வரும் சுவாசத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதோட சேர்த்து ஆஹ் ஏன்னா இது வந்து இந்த சுவாசத்தை ஏன் கவனிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஏன்னா வேற மத்ததை கூட கவனிக்கலாமே, ஏன் ஃபர்ஸ்ட் சுவாசத்துல இருந்து நாம தொடங்கணும் அப்படின்னு. அப்படி தொடங்குறதால என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படி ஆஹ் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சுவாசம் அப்படின்றது இயற்கையா நடக்குது. மத்த எதுவா இருந்தாலும் நாம ஆர்டர் பண்ண, அதாவது இந்த கான்சியஸ் மைண்ட்ல இருந்து ஒரு தகவல் போகும் பொழுதுதான் அது நடக்கும். ஆனா நம்ம நாம எதுவுமே சொல்றது கிடையாதுங்க. நீ இப்போ மூச்சு எடு, இப்போ மூச்சை விடு அப்படின்னு நாம சொல்றது கிடையாது. சோ அந்த சாதாரணமா நடக்கிற அந்த இயற்கையா நடக்கிற அந்த மூச்சை அதனாலதான் நாம கவனிக்கிறோம். அந்த மாதிரி நான் கவனிக்க கவனிக்க அதுக்கப்புறம் என்ன பண்றாரா அவரு, நிதானமா அந்த மூக்கின் நுனியில கவனிக்கிறார். ஒவ்வொருத்தரும் அந்த மூச்சை வந்து எந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுதோ அங்க கவனிங்கன்னு சொல்றோம். அவர் வந்து அந்த மூக்கின் நுனியில அந்த சுவாசத்தை, உள்ளே செல்லும் சுவாசத்தையும் வெளியே வர்ற சுவாசத்தையும் அவர் கவனம் செலுத்திட்டு இருந்தாரு.
ஏன்னா மூச்சை கட்டுப்படுத்தல அவரு. நம்ம சொல்றோம் இல்லையா, மூச்சை கட்டுப்படுத்தாதீங்க. அதே மாதிரி அவரும் அந்த மூச்சை கட்டுப்படுத்தாம எந்த அதுக்கான முயற்சியும் அவரு செய்யல. வெறும்னே அந்த இயற்கையா நடக்கிற அந்த தன்னிச்சையலா நடக்கிற அந்த சுவாசத்தை மட்டும் கவனிச்சிட்டு இருந்தார். இதன் விளைவா என்ன நடந்தது அவருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது அவருக்கு ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சது. கான்சன்ட்ரேஷன் எதுக்கு நமக்கு, எதுக்காக நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் தேவை? ஏன்னா மைண்ட் அப்படி, நம்மளுடைய மனம் அப்படின்றது அலை பாஞ்சிட்டே இருக்கும். அது ஒரு குரங்கு மாதிரின்னு நாம சொல்றோம், நம்மளும் பாக்குறோம், நடந்துட்டே தான் இருக்கு அது. சோ எப்ப நாம அந்த மூச்சை கவனிக்க தொடங்குறோமோ நமக்கு அந்த கவனம் அப்படின்றது சிதறாம மறுபடியும் வருது. சோ உங்களுக்கு கவனம் சிதறுது அப்படின்னா மூச்சை கவனிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப நம்ம உட்கார்றோம், சாப்பிடுறதுக்கு தான் உட்கார்றோம், பிளேட்டா தான் பாக்குறோம், வா சாதத்தை தான் பாக்குறோம், சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஆனா கவனம் போகுது. மறுபடியும் சுவாசத்தை கவனிச்சு நாம சாப்பிட பழகணும். ஒவ்வொரு வேலையும் நாம எப்போ அந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறோமோ நம்மளுடைய அந்த காலவணை, ஒரு வேலை செய்யறதுக்கு நமக்கு தேவையான அந்த டைம் கூட நமக்கு கம்மியாகும் மாஸ்டர்ஸ். இது எல்லாமே வந்து நிறைய விஷயங்களை நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணி அதை அனுபவிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதனால நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் வருது. அதோட நம்மளுடைய அந்த கவனம் அப்படின்றதும் பயணம் அப்படின்றதும் உள்முகமா உள்நோக்கி போறதுக்கு நம்ம மைண்டை வந்து வெளிப்புறமா எப்பவுமே ஓடிட்டே இருக்கோம், வெளியே இருக்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுல இருந்து நம்ம மறுபடியும் உள்ள வர்றதுக்கு வந்து இந்த கவனம் அப்படின்றது, இந்த பயிற்சி ஆனாபானசதி அப்படின்றது, அந்த சுவாசத்தின் மீது கவனம், இயற்கையான சுவாசத்தின் மீது கவனம் அப்படின்றது நமக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இது ஹெல்ப்பாவும் இருக்கும் அப்படின்னு ஆஹ் சொல்றாரு. இதை வந்து இதைதான் அந்த பிக்கு பண்ணவதோ அப்படின்றவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு இந்த அன்காமன் விஸ்டம் அப்படின்ற புத்தகத்துல இவர் கொடுத்திருக்காரு. அவர் படிக்கும் பொழுது இதை தெரிஞ்சிருக்காரு. சோ புத்தர் பண்ண விஷயத்தை பாருங்க, எவ்வளவு பேரு இதை ஃபாலோ பண்றாங்க, எவ்வளவு தூரம் இது போயிருக்கு. சோ நாம கூட இந்த இது வரைக்கும் பண்ணாதவங்க அட்லீஸ்ட் இனிமேல் நாம பண்ண ஆரம்பிக்கலாமே. ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம கேட்க கேட்க நல்லா இருக்கும். ஐயோ இவ்வளோ அற்புதமான சக்தி இருக்கா, நான் நல்லா இருக்கேன், நாமளும் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா கேட்கிற வரைக்கும் இல்லாம அதுக்கு அடுத்த ஒரு அடி எடுத்து வைக்கணும் நாம. எந்த அடி அது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் கேட்டுட்டு இருக்கேன், இங்கேயே உட்கார்ந்து இருக்கேன். நான் இப்போ ஒரு ஊருக்கு போகணும்னா நான் தான் எழுந்து எனக்கு தேவையானதை பேக் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போனாதான் நான் அந்த அந்த பஸ்ஸோ ட்ரெயினோ ஏறினாதான் நான் அந்த ஊருக்கு போய் சேர முடியும். அதே மாதிரி தான் இப்ப நான் பண்ணிட்டே இருக்கேன், நான் தியானம் பண்றேன், அது வரைக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு நாம சொல்றோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் பழைய ஸ்டேட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் எல்லாருக்குமே. அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம செய்த அந்த சுவாசம் அதுதான் நாம வந்து தியானமா மாறுறது அப்படின்னு சொல்றது. தியானம் அப்படின்றது ஒரு செயல் கிடையாது, நாம அதுவாவே மாறுறதுதான் தியானம் அப்படின்ற, அந்த சுவாசமாவே மாறுறதுதான் தியானம் அப்படின்னு. சோ நாம எப்போ அந்த சுவா கவனம் செதறுதோ, வேலை செய்யும் பொழுது செதறுனா சரி, நம்ம ஒரு டிவி பார்க்கும் பொழுதோ நம்மளுடைய கவனம் மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு போச்சு அப்படின்னா மறுபடியும் கொண்டு வந்துகிட்டுறதுக்கு ஒரு பேசிக் ஸ்டெப் என்னன்னா அங்க கூட நாம அந்த மூச்சை கவனிக்கிறது தான் மாஸ்டர்ஸ். இதை தான் ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்காங்க. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றதும் அதுதான், கவனத்துடன் கூடி அந்த சுவாசத்தை நாம கவனிச்சுட்டே வர்றதுதான். அப்படி அந்த நிலையில நாம இருக்கணும், கவனிக்கிறது கிடையாது, இருக்கணும். அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ். எந்த வேலை செஞ்சாலும் நாம அந்த கவனத்துடன் கூடிய சுவாசமோட நாம இருக்கணும் அப்படின்றது. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரி சாருடைய மெசேஜ். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, வர்ற ஜூன் மாசம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி கன்னியாகுமரியில ஒரு அற்புதமான தியான மகா யஜ்ஞம் நடக்குது மாஸ்டர்ஸ். இதுக்கு முன்னாடி நாம மதுரையில பண்ணோம். ஒவ்வொரு வருடமும் நாம வந்து ஆஹ் நம்ம அகத்தியர் கஷேத்திரத்துல நடக்கும். ஆனா இப்போ நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், பம்பர் ஆஃபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த யஜ்ஞத்தோடைய எனர்ஜிஸ், ஆற்றலை நம்ம இன்னும் அவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணாம இப்பவே நாம பெற முடியும். எப்படின்னா நாம கன்னியாகுமரிக்கு போனா போதும். கன்னியாகுமரியில அதுவும் விவேகானந்தா கேந்திரால நடக்குது. விவேகானந்தர் எவ்வளவு உன்னதமான ஆசானன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த இடத்துல இந்த ஏழாம் தேதி நான் எட்டாம் தேதி அகண்ட தியானம் நடக்குது. அதோட சேர்த்து அஹ் நிறைய இசை நிகழ்ச்சிகள் இருக்கு. அண்ட் நிறைய சொற்பொழிவுகளும் இருக்கு. உன்னதமான ஆசான்கள் வந்து நமக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்க போறாங்க. நாமளும் தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் நம்ம எல்லா மாஸ்டர்ஸையும் எப்பவுமே இந்த இணையதளம் வழியா தான் நாம எல்லாரையுமே பார்த்துட்டு இருக்கோம், ஆஹ் பேசிட்டு இருக்கோம். நாம எல்லாரையுமே நேர்ல சந்திக்கலாம். நேர்ல சந்திக்கும் போது ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லையா? ஒரு ஸ்வீட்டை நாம இப்படி காமிக்கும் போது காமிக்கிறதுக்கும் நேரடியா நம்ம போன்லயோ இல்ல இந்த இணையதளம் பாக்குறதுக்கும் நேரடியா நாம பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம். அதை ருசிக்கும் பொழுது இன்னும் அற்புதமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் மாஸ்டர்ஸ் இது கூட. சோ நீங்க எல்லாரும் கட்டாயம் கன்னியாகுமரிக்கு வரணும், வந்து அதை எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கொள்கிறோம். நீங்க வர்றவங்க நம்ம எல்லா குரூப்ஸ்லயும் ஃபிளையர்ஸ் வந்துட்டு இருக்கு, பிஎம்சில வந்து ஸ்க்ரால் வந்துட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு அதுல ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு, அதுல ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா தகவல்களும் அங்க உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்களா உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் அது கிடைக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ இப்ப நாம திருமூலர் அவர்கள் திருமந்திரத்துல இன்னைக்கு என்ன நமக்கு சொல்ல வராரு அப்படின்ற விஷயத்த நாம பார்க்கலாம். கிரகலட்சுமி மேடம் நமக்கு ரொம்ப அழகா ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு மந்திரத்தை அழகா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இணைந்திருக்கும் என் இனிமையான நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம்.
காலை தியான மலர்ன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற பிரிவுல நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கான மந்திரம் அதனோட தலைப்பே ரொம்ப அழகா இருக்கும். எங்கும் நிறைந்து அருளுபவள் அப்படின்றாங்க. எங்கும் நிறைந்து அருளுபவள். இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம ஈசன், இறைவன் அப்படின்னு ஒரு ஆணோட ஒரு குறியீடு தான் இருந்தது. அவங்க வந்துதான் இருக்கா மாதிரியும், ஏன்னா எல்லாருமே கடவுள் இறைத்தன்மை அப்படின்னா ஆண் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இறைவனுக்கு ஆணோ பெண்ணோ கண்டிப்பா இருக்க முடியாது. அது அந்த ரெண்டு பால் நிலையும் கடந்ததா தான் இருக்கணும். ஆனா நம்ம ஒரு ஆசைக்கு அந்த ஒரு ரெண்டு பிரிவா பிரிக்கிறோம். ஏன்னா அணுல மத்தியில இருக்கிறது சிவன்னா சுத்தி இருக்கிறது சக்தி அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சுத்தி இருக்கிற சக்தி தான் இயங்கும், மத்தியில இருக்கிறது சிவனேன்னு இருக்கும் அப்படின்வாங்க. இங்க எங்கும் நிறைந்த அருளுபவள், யார் அங்க நிறைந்த அருளுபவள் அப்படின்றத இந்த பாடல்ல பார்ப்போம். தான் எங்கு உள அங்குள்ள தையல், ஊன் எங்கு உள அங்கு உள்ளுயிர் காவலன், வான் எங்கு உள்ள அங்குள்ளே வந்து அப்பாலாம், கோணெங்கும் நின்ற குறிப்பல பாரே அப்படின்ற பாடல். முதல்ல என்ன பார்ப்போம். தான் எங்கு உள்ள அங்குள்ள தையல் அப்படின்னா எங்கெல்லாம் நம்ம இறைத்தன்மை இருக்குதுன்னு சொல்றோமோ, எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ அங்க சக்தியும் இருக்கும். இந்த சிவசக்தியை தான் நம்ம ஆண் பெண்ணுன்னு பிரிக்கிறோம். அந்த தான் எங்க உள்ள, நான் எங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கிறோனோ அந்த இடத்துல அந்த இயக்கமும் இருக்கும். நம்ம சயின்ஸ்ல சொல்லுவாங்க கைனெட்டிக் எனர்ஜி, ஸ்டாட்டிக் எனர்ஜி அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஒரு எனர்ஜி வந்து இருக்கிற இடத்துல இருக்கும், அதுவும் எனர்ஜி தான். ஒரு எனர்ஜி ஃப்ளோ ஆகும், அதுவும் எனர்ஜி தான். அப்ப எந்த எனர்ஜி அங்கேயே இருக்கு, எதுக்கு அதுல இருந்து ஃப்ளோ ஆகுது? தையல்னா பெண்களை குறிக்கிறது இல்லையா? தையல்னா தைக்கிறது இல்ல, தையல்னா உண்மையிலே பெண்களை குறிக்கிறது தான். ஊன் எங்குள்ள அங்கு உள்ளுயிர் காவலன். ஊன்னா என்னது? உடல். நம்மளோட நம்ம வந்து உடல்ல இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். உடல் இல்லாம ஆன்மாக்கு உடல் இல்லை. ஆன்மா வந்து ஒரு ஒரு இடத்துல நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அது வந்து உள்ள நமக்காக வந்து இருக்கு. அந்த ஊன் எங்கு உள்ள அங்கு உள்ளுயிர் காவலன்றார். எங்கெல்லாம் நீ உடல்னு ஐடென்டிஃபை பண்ணி உயிர்ப்பு தன்மை இருக்கோ அங்க உள்ள இருக்கிற காவலன். எவ்வளவு அருமையான வார்த்தை இல்லையா? நம்மளை காத்துக்கிறார், அவர்தான் நம்மளோட காவலனே. உள்ள இருக்கிற ஆன்மாவை தவிர நமக்கு யார் காவலன், யார் பாதுகாப்பு? எங்கெல்லாம் அந்த ஊன் இருக்கோ, ஒரு உயிரினம் இருக்கோ, அங்க எல்லாமே உள்ளு உள்ள இருக்கிற காவலனா இருக்கு. வான் எங்கு உள்ள அங்குள்ளே வந்து அப்பாலாம். இப்ப நம்ம ஊன்ல மட்டும்தான் இருக்கா? அணுவிலும் இருப்பான், பிரபஞ்சத்திலையும் இருப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? அணுவுக்குள்ளும் இருக்கு, அப்பாலும் இருக்கு அப்படிங்கறது நம்ம பாடல்கள்ல அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இங்க வான் எங்க உள்ள, முதல்ல வானமே கிடையாது, வானன்ற ஒரு பொருளே இல்லை. ரெண்டு கிரகத்துக்கு நடுவுல உள்ள இடைவெளியத்தான் நம்ம வானம் சொல்றோம். அப்ப மொத்த இடத்துலயுமே இருக்கு, அதுக்கு அப்பாலும் இருக்காம். ஏன்னா நமக்கு தெரிகிற விஷயம் ஓரளவுக்கு தானே, அதுக்கு அப்பாலும் அது நிறைஞ்சிருக்கு. கோணெங்கும் நின்ற குறி பல பாரே அப்படிங்கிறாங்க. கோன் அப்படின்னா நம்ம சாதாரணமா தலைவனை சொல்லுவோம். அந்த கோன் எங்கெல்லாம் இருக்கோ, ஒரு தலைவன் எங்கெல்லாம் இருக்கோன்னா அங்க தலைவியும் இருக்கும். அந்த ரெண்டு தன்மையுமே நமக்குள்ளேயும் இருக்கு. ஒரு ஆண் அப்படின்னா அவங்களுக்குள்ள பெண் தன்மை இருக்கும், ஒரு பெண் அப்படின்னா ஒரு ஆண் தன்மையும் இருக்கும். அதை சேர்த்து வச்சுதான் நம்ம பிறக்கிறோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமயத்துல அந்த தன்மை ஓங்கி நிற்கும். சில சமயம் பாத்தீங்கன்னா பெண்மைக்குள்ள ஒரு ஆணுக்கான அந்த பலம் வரும் பாருங்க, ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பலம் அவங்கள வெளிப்படுத்தும். ஒரு ஆணுக்குள்ள பெண்மைக்குள்ள மென்மை வரும் பாருங்க, தாயுமானவன் சொல்றோம் இல்லையா, அங்க நமக்கு உள்ள இருந்து அந்த தாய் தன்மையை அவங்க வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த தன்மைகள் இருக்கு. எது டாமினண்டா இருக்கோ அதை நமக்கு உருவத்தை வச்சு நம்ம சொல்றோம், ஆணோ பெண்ணோன்னு. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற தன்மை எது டாமினண்டா இருக்கும், ரெண்டுமே இணைஞ்சிருக்கும், ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கு. அது கோணெங்கும் நின்ற குறிப்பல பாரு அப்படின்னா மொத்த ராஜாக்கள் அந்த தலைவனா இருந்தாலும் அந்த இடத்துலயும் அந்த பெண்ணோட தன்மையும் சேர்ந்துதான் இருக்கும். யாரும் நான் முழு ஆண் முழு பெண்ணுன்னு சொல்றதுக்கு இல்ல. அததான் முதல் பா வாட அந்த முதல் வார்த்தையில என்ன சொல்றாரு பாருங்க தலைப்பிலேயே, எங்கும் நிறைந்து அருளுபவள். நீங்க இல்லுன்னு போட்டாலும் சரி இன்னுன்னு போட்டாலும் சரி ரெண்டுத்துலயுமே ரெண்டுமே கலந்துதான் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த பாடல் இன்னொருக்க பார்ப்போம். தான் எங்கு உள்ள அங்குள்ள தையல், எங்கெல்லாம் இருக்கியோ அங்க அந்த சக்தியும் இருக்கு. ஊன் எங்கு உள்ள அங்கு உள்ளுயிர் காவலன். எவ்வளவு அழகா இருக்கு, உள்ள உயிர் காவலனே அவர்தான். வான் எங்கு உள்ள அங்குள்ளே வந்து அப்பாலாம், உள்ள மட்டும் இல்ல வெளியிலயும் அதான் இருக்கு. கோணெங்கும் நின்ற குறிப்பல பாரே, அதுதான் எல்லாத்திற்கும் முதல், எல்லாத்திற்கும் தலைமை. கோன் அப்படின்னா ஒரு ராஜாவை சொல்லுவோம். ஒரு நகரத்துக்கு ஒரு நாட்டுக்கு ராஜ்யம்னா மொத்த பிரபஞ்சத்துக்கு அதுதானே ராஜா. அந்த அங்க இடத்துலயும் அந்த பால் அந்த வித்தியாசம் இல்லாம ரெண்டு தன்மையும் கலந்துருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.